மட்டக்களப்பில் இடம்பெற்ற கோர விபத்தில் திருமணமாகி ஒன்பது நாட்களேயான புது மணமகன் உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தி இருக்கின்றது. இந்த சம்பவம் தொடர்பான செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. மற்றொரு செய்தியாக, கிளிநொச்சியில் டிப்பர் சில்லுக்குள் சிக்குண்டு ஒன்றரை வயது குழந்தை உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. இந்த இரண்டு சம்பவங்கள் தொடர்பில் தான் இந்த தொகுப்பிலே விரிவாக பார்க்க இருக்கின்றோம். மட்டக்களப்பில் நேற்றைய தினம் இடம்பெற்ற கோர விபத்தில் திருமணமாகி ஒன்பதே நாட்களேயான இளம் குடும்பஸ்தர் உயிரிழந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. மட்டக்களப்பு சந்திவெளி பிரதான வீதியில் இருக்கின்ற சந்தைக்கு முன்பாகவே நேற்று மாலை இந்த விபத்து இடம்பெற்றதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இரண்டு மோட்டார் சைக்கிள்கள் நேருக்கு நேர் மோதி விபத்து ஏற்பட்ட நிலையிலே இவ்வாறு திருமணமாகி ஒன்பதே நாட்களேயான புது மணமகன் உயிரிழந்ததோடு மற்றொரு நபர் படுகாயமடைந்த நிலையில் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டிருக்கின்றார். அவர் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான தகவல்களும் வெளியாகி இருக்கின்றது. அது தவிர குறித்த இளைஞன் சந்திவெளி பகுதியைச் சேர்ந்தவர் என்றும் இருபத்தி ஏழு வயதுடைய நபர் என்றும் கூறப்படுகின்றது. சந்திவெளி பகுதியில் இடம்பெற்ற கரப்பந்தாட்ட போட்டியில் கலந்து கொள்ளும் பொருட்டு உணவு பெற்றுக் கொள்வதற்காக சென்ற வேளையே இந்த சம்பவம் பதிவாகி இருப்பதாக கூறப்படுகின்றது. இது தொடர்பான மேலதிகமான விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றது. திருமணமாகி ஒன்பது நாட்களேயான நிலையில் இவ்வாறு இருபத்தி ஏழு வயதுடைய புது மணமகன் உயிரிழந்த சம்பவம் மட்டக்களப்பிலே பெரும் சோகத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. தொடர் விபத்துக்களால் பலர் உயிரிழந்து கொண்டிருக்கிறார்கள். பல இளைஞர்களின் உயிர்கள் போய்கொண்டே இருக்கின்றது. வாகனங்களில் பயணிக்கின்ற போது மிக மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று பல முறை பல செய்திகளின் ஊடாக வலியுறுத்தி வருகின்றோம். அதைத்தான் மீண்டும் சொல்லுகின்றோம். வாகனத்தில் செல்லுகின்ற போது மிக மிக அவதானமாக இருங்கள். முக்கியமாக மோட்டார் சைக்கிளை செலுத்துகின்ற போது மிகவும் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருங்கள். நீங்கள் சரியாக சென்றாலும் எதிரில் வருபவர்களால் நீங்கள் பாதிப்புகளுக்கு உள்ளாக வேண்டி வரும். ஆகவே இது தொடர்பாக கவனமாக செயற்படுங்கள். மற்றொரு செய்தியாக, கிளிநொச்சியில் டிப்பர் சில்லுக்குள் ஒன்றை வயது குழந்தை சிக்குண்டு உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. கிளிநொச்சி போலீஸ் பிரிவிற்குட்பட்ட அம்பாள்குளம் பகுதியிலே இந்த சம்பவம் பதிவாகி இருக்கின்றது. நேற்றைய தினம் மாலை வேளையிலே தந்தை டிப்பரை செலுத்திய போது டிப்பர் சில்லுக்குள் குறித்த குழந்தை சிக்கி உயிரிழந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இது தொடர்பான மேலதிகமான விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றார்கள். இவ்வாறு ஒன்றை வயது பெண் குழந்தை தந்தை செலுத்திய டிப்பர் சில்லுக்குள் சிக்கி உயிரிழந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. அலட்சியமாக நாங்கள் செய்கின்ற சிறிய வேலைகள் எங்களது பிள்ளைகளின் உயிர் போவதற்கு காரணமாக அமைகின்றது. இதே போல சம்பவம் கிளிநொச்சியில் கடந்த சில மாதங்களுக்கு முன்னரும் பதிவாகி இருந்தமை குறிப்பிடத்தக்கது. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.